முத முறையாக எங்கே போகிறேனே தெரியாமல் கிளம்புறேன். ஆனால் என் தங்கச்சிக்கு எங்கள் அம்மா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பின்னூசி போட்டு அவளுக்கு தலையிலே வச்சு விடுவாங்க. அது இப்போன்ட்டு இல்லை, எப்போவுமே அப்படி தான். எங்கள் அக்காவுக்கும் அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. அதையே அப்பா அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்பா வந்து ஒரு பொடி அவனை விட்டிங்கன்னா அரை மணி நேரக்குள்ளே ஆகாது, மேலே ஓடிடுவான். ஆனால் நாங்கள் வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் பக்கம் நடந்தோம். ஏன்னா சரி அதுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே அது அனுபவிச்சிருக்கேன் தான். பட் இப்போது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக ஆகும், எமோஷ்னலாக ஆறேன். பட் ஒன்றும் பண்ண முடியல. அம்மா ஐஸ் வாங்கித்தா அப்படின்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு சேமியா ஐஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சேமியா ஐஸ் இருக்காங்க அப்படின்னு கேட்டோம். சேமியா ஐஸ் இல்லை. வந்து சாமி கும்பிட்டாங்க. பின்னாடி வந்து குரங்கு நண்பர் வந்து நின்றுட்டு இருந்தார். திடீர்னு வந்துட்டார் பக்கத்தில். அப்புறம் என்ன எதுவும் பண்ணிடாத சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு
இப்போதான் வந்து மேலே ஏறுறாங்க, நாங்கள் இறங்கி போய்கிட்டு இருக்கோம்.
Hi, bye bye bye.
Hi செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான vlog என்ன அப்படின்னா, ஃபேமிலியாக வந்து வெளியே போகிறோம். பட் எங்கே போகிறோம் அப்படின்றத எங்கள் அப்பா சொல்லவே இல்லை. எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்றதையும் சொல்லலை. என் தம்பிகிட்ட கேட்டாலும் எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கு எங்கள் அம்மாவுக்கு அவங்களுக்கு தெரியுமா தெரில, எனக்கே தெரியாது. ஓகேவா? ஆனால் நாங்கள் வந்து அப்பாவுக்கு மொட்டை அடிக்க போகிறோம். வேண்டி இருந்தார் அப்பா. பட் எந்த கோயிலில் வேண்டி இருந்தார் அப்படின்றத எங்கிட்ட சொல்லலை. அதனால் சரி கிளம்புங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். மொத முறையாக எங்கே போகிறேனே தெரியாமல் கிளம்புறேன். பார்ப்போம் எங்கே போகிறோம் அப்படின்றத. நான் வந்து கிளம்பிட்டுருக்கேன். இந்த ஜீ தமிழில் ஒரு தம்பி பழைய பாட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக பாடுவான். என்னது சிவாஜி பாட்டெல்லாம். நானும் சின்ன பிள்ளையிலலாம் சிவாஜி பாட்டு நிறைய பாடிட்டுருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கிளம்பியாச்சு. நான் வந்து இன்றைக்கி இந்த ஹேர் ஸ்டைல் தான் போட்டிருக்கேன். கையெல்லாம் சிவப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? பீட்ரூட் ஜூஸ் வந்து அரைச்சி வச்சுருந்தேன், ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன் வாட்டர் பாட்டிலில். ஸோ அதை வந்து புளியும் போது கையெல்லாம் வந்து ரெட் கலரில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சந்தனம் வச்சாச்சு. சந்தனம் வச்சாலே நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாகிடும். ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னாக எல்லோரும் கிளம்பிட்டுருக்காங்க. எங்கள் அம்மா வந்து எதையோ என்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒன்று பொறாமையாக இருக்கும். என்ன அப்படின்னா, நான் வந்து என் தங்கச்சியாக இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஃபீல் ரொம்ப இருக்கும். என்னென்னா, எங்கள் அம்மா வந்து என்னை கேர் பண்ணிக்கிறத தாண்டி என்னை கேர் பண்ணிக்க மாட்டாங்க, நானே எல்லாமே பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி. என் தங்கச்சியை வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்து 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 அவளுக்கு பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். ஸோ அம்மா வந்து பூ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. வச்சுக்கோன்னு சொல்லலை, நான் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நானே வந்து பின்னூசி போட்டு கோர்த்து வச்சாச்சு. ஆனால் என் தங்கச்சிக்கு எங்கள் அம்மா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பின்னூசி போட்டு அவளுக்கு தலையிலே வச்சு விடுவாங்க. அது இப்போன்ட்டு இல்லை, எப்போவுமே அப்படி தான். எங்கள் அக்காவுக்கும் அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நான் வந்துட்டு ரொம்பவே எமோஷ்னல் ஆவேன். என்னென்னா எனக்கு எனக்கு கிடைக்காதது வந்துட்டு அன்பு மட்டும்தான். என்னை யாராச்சும் கேர் பண்ணிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி அந்த மாதிரி வந்துட்டு தம்பி ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நிறுத்தினான். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாப்பிட்லான்ட்டு போனோமா. போ போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ச அது என்னது சக்கரை சக்கரை பழம் இருந்தது. அதில் இருக்கான்னு பார்த்தேன், இல்லை. அதுக்கப்புறம் வந்து மேலே ஏரோப்ளேன் வந்து போயிட்டுருந்துச்சி. அதுக்கு வந்து வழக்கம் போல் பாய் காமிச்சிட்டு நாங்கள் வந்து உள்ளே வந்தாச்சு. ஹோட்டலில் ஆம்பியன்ஸ் எல்லாமே வந்துட்டு சூப்பராக இருந்தது. அப்புறம் அப்பா என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு என்னது ஆனியன் ரோஸ்ட் வாங்கினேன். அம்மா வந்து ஓ பொங்கல் வாங்கினாங்க. அதையே அப்பா அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்பா வந்து ஒரு பொடி ரோஸ்ட் வாங்கினா, அப்பா வந்துட்டு ஒரு ஊத்தாப்பம் வாங்கினாங்க. தம்பி பொங்கல் பூரி சாப்பிட்டான். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் வந்து நடக்க வண்டியில் கிளம்பிட்டோம். இதில் என்ன கூத்துனா, நாங்கள் கோயிலுக்கு அந்த சாப்பிட்றதுக்காக நிறுத்தினோம்ல, அப்போ வர வழியில தான் வந்துட்டு எங்கள் அப்பாவே சொன்னார் சென்னி மலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நான் கூகுள் போட்டு பார்க்குறேன். எங்கள் அப்பாவுக்கு இந்த கோயில் பற்றி தெரியாது, ஆனால் போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தார். அதுக்கப்புறம் மேப்பில் போட்டு பார்த்தா தான் தெரியுது, இந்த மலை இங்கே வந்து படியில் தான் போகணும், பஸ் வசதி இல்லை, பஸ் வசதி இருக்குது பட் வந்து பஸ்ஸு போகாது அப்படின்னு. அப்புறம் எங்கள் அப்பாக்கிட்ட அதை இதைன்னு பேசிட்டு வந்து என்ன பிரயோஜனமாக போகுதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்தோடனே கோயில் பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து சட்டை எடுக்கணும்னு சொல்லிட்டு திடீர் திடீர் பிளான் தான். அப்பாவுக்கு சட்டை எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு சட்டை, தம்பிக்கு ஒரு சட்டை, அப்புறம் அப்பாவுக்கு வேஷ்டி எல்லாமே எடுத்துகிட்டு நானும் அம்மா அப்பா வந்து கிளம்பிட்டோம். தம்பியும் பாப்பாவும் காரில் இருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் அப்படியே நடந்து கோவிலுக்கு வந்தாச்சு. நான் வந்து சொன்னேன், கோயிலுக்கு போகிறோம், அதில் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி பஸ்ஸில் போயிடலாம், காரில் போயிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்து பார்த்தா பஸ்ஸு வந்து நாலு மாதமாக மேலே போகிறதே இல்லையாம்மா.
இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பஸ் ஏறுற இடம். பத்து ரூபா டிக்கெட்டு. இது வந்து மேலே இந்த ஆர்ச்சிலேருந்து மேலே போகிற ரூட்டு. முன்னாடி ஒரு குளம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த குளத்துலேருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு மாடு வந்து இந்த ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படியும் தாண்டி மேலே கொண்டு போய் கொடுக்குமாமா. ஓகேவா? அதுக்கப்புறம் இதுதான் வந்து அந்த ரூட்டு. அந்த ரூட்டில் வந்து அந்த அங்கே வந்து ரோட்டில் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு பஸ்ஸு காரு எதுவுமே மேலே போகாது. அப்பா வந்து மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அஞ்சு ரூபாய் இங்கே கொடுத்துட்டு தான் நம்ம வந்துட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே போகணும். இந்த கோயில் வந்துட்டு ரொம்ப நீங்கள் இந்த கோயிலோட வரலாறை வந்துட்டு நீங்கள் இங்கே கூகுளில் போட்டு பாருங்கள். நான் வந்து விரதம் இருக்கும்போது இந்த கோயிலை பற்றி நிறைய நான் படிச்சிருக்கேன். நான் இந்த கோயிலுக்கு போகணும் போகணுன்னு நினைப்பேன். ஆனால் சரி அதுக்கான வாய்ப்பும் கிடச்சதில்ல. திடீர்னு எனக்கு வரும்போது இந்த கோயில் தான் சொன்னோன்னா அது வரைக்கும் கொஞ்சம் சோகமாக ஒரு மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் தான் வந்தேன். முருகர் கோயிலுக்கு தான் போகிறோம் அப்படின்னோடனே என்னோடய என்னோடய மனசு வந்து ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பாவுக்கு டோக்கனை வாங்கி தம்பியும் அப்பாவும் உள்ளே மொட்டை அடிக்க போயிட்டாங்க. அப்பாவுக்கு மட்டும் தான் மொட்டை அடிக்க போகிறான், தம்பி உள்ளே போயிருக்கான். நானும் அம்மாவும் வெளியே உட்காந்துட்டு கொஞ்சம் காமெடி பண்ணி சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தோம் பாப்பா கூட. அதுக்கப்புறம் அப்பா மொட்டை அடிச்சுட்டு வந்தோடனே ஷர்ட்டெல்லாம் மாற்றிட்டு போய் மறுபடியும் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்தோடனே நாங்கள் வந்துட்டு அப்பா போய் நான் சந்தனம் வாங்கி பூசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்பாவும் தம்பியும். பார்த்தா அங்கே சந்தனம் இல்லை. நாங்கள் வந்ததுக்கப்புறம் அம்மா ஐஸ் வாங்கித்தா அப்படின்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு சேமியா ஐஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சேமியா ஐஸ் இருக்காங்க அப்படின்னு கேட்டோம், சேமியா ஐஸ் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சரி எனக்கு ஐஸே வேண்டாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இந்த வந்து பர்ஃபி பர்ஃபி ஐஸ் அம்மா கடலை பருப்பு போட்ட மாதிரி அது வாங்கி சாப்பிட்டா சாப்பிட்டாங்க. அப்புறம் எங்கள் பாப்பாவும் ஒன்று வாங்கி சாப்பிட்டா. அப்புறம் எங்கள் அம்மா வந்து எதுவுமே வேண்டான்னொன்னே சரி இதை சாப்பிட்டு பாரும்மானோடனே எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். எங்கள் தம்பி எங்களை முன்னாடி போங்க அப்படின்ட்டான். ஏன்னா என் தம்பி அடிக்கடிக்க ரன்னிங் போவான், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோயிலுக்கு போவான், நிறைய ட்ரெக்கிங் மாதிரி போய்க்கிட்டே இருப்பான் அப்பப்போ. ஸோ அதனால் நீங்கள் முன்னாடி போங்க, நீங்கள் எப்படி கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவீங்க, நீங்கள் முன்னாடி போயிட்டுருங்க நான் வரேன் அப்படின்னாங்க. எங்கள் அம்மா என்னென்னா என் தம்பியை விட்டுட்டு போகிறதுக்கு எங்கள் அம்மாவுக்கு மனசு இல்லை. நாங்கள் முன்னாடியே உட்காந்துட்டோம். அப்புறம் அவன் வந்து காய்ச்சி பூச்சின்னு கத்திக்கிட்டு இருந்தான், நீங்கள் மேலே போக வேண்டியது தானே, மேலே போக வேண்டியது தானே அப்படின்ட்டு. நான் எங்கள் அம்மா வந்து வெயிலாக இருக்குது ஸ்லிப்பர் போட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் கோயிலுக்குள்ளே ஸ்லிப்பர் அனுமதி கிடையாது படியில் போகிறதுக்கும். அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கிற வேலை நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு படியில் முருகா உன்னை வந்து நாங்கள் சரணடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பூஜையை போட்டுட்டு ஒரு கும்பிட போட்டுட்டு நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அந்த அளவுக்கு வெயில் கிடையாது, வெயில் தான். ஆனால் இதில் நடக்கும்போது அந்த அளவுக்கு வெயில் தெரியல. ஏன்னா சுற்றி மரம் இருக்குது, நல்லா இருக்குது. உட்கார்றதுக்கு அங்கங்கே அங்கங்கே வந்துட்டு ஒரு கோ இது மாதிரி மண்டபம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் படி தாண்டினோன்னா ஒரு மண்டபம் இருக்கும், இன்னும் கொஞ்சம் படி தாண்டினோன்னா ஒரு மண்டபம் இருக்கும். ஸோ அங்கே உட்காந்துட்டு போகிறதுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. நாங்கள் கொஞ்சம் தூரம் வந்தோம், அப்புறம் உட்காந்தோம். மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு, வெயில் அடிக்குது, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்தோம். என் தம்பி சிரிக்கிறான் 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 சிரிச்சுட்டே இருக்கான். அவன்னா அவனை விட்டிங்கன்னா அரை மணி நேரக்குள்ளே ஆகாது, மேலே ஓடிடுவான். ஆனால் நாங்கள் வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் பக்கம் நடந்தோம். ஏன்னா அம்மாவுக்கும் கால் வலி, அப்பாவுக்கும் கால் வலி. சரின்னு சொல்லிட்டு மெதுவாக நடக்க ஆரம்பித்தோம். நடக்க ஆரம்பித்தோமா, அப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. குரங்கு நண்பர்கள் எல்லாம் வந்துட்டு, அப் தம்பி வந்து பை கொண்டு வந்துருந்தான். அந்த பையில் என்னது நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ், அந்த மாங்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், மாங்காய் தர்பூசணி அந்த மாதிரியெல்லாம். அதை வந்துட்டு சவுண்டு கேட்டால் போதும் கிரிச்சுன்னு வந்துருச்சு. அப்புறம் அப்பா தர்பூசணி எடுத்து குரங்குக்கு போட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிறோம், கொஞ்சம் தூரம் உட்காரோம், போகிறோம், கொஞ்சம் தூரம் உட்காரோம். ஏன்னா இது வந்து செங்குத்தாக இருக்குது இந்த படி. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் உட்காந்துட்டு எங்கள் அம்மா கிட்ட சிரிச்சிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா, உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அப்பாவுக்கு என்ன கோயில் எப்படி இருக்குன்னே தெரியாமல் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிரிச்சிட்டு இருந்தோம். இப்போ தான் நானூற்றி தொண்ணூறு படியே தாண்டி இருக்கோம், இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அதோட வலியே தெரியல. பட் இங்கே வந்துட்டு அது பெயினாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து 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 ஒரு வழியாக வந்து நாங்கள் அந்த அங்கே ஒரு வேல் இருக்கும். அந்த வேலை பார்க்குறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்கே பாடு, அப்படி இருந்தது அந்த அந்த பாதை நடக்கும்போது. அப்புறம் மறுபடியும் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து நிறைய பேர் வந்து நடந்து வந்தாங்க, குழந்தைங்க, வயசானவங்கெல்லாம். அவங்களாம் அங்கங்கே உட்காந்துருப்பாங்களா, அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி கொஞ்சம் காமெடி பண்ணிவிட்டு சிரிச்சுட்டு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் வந்தது கிடையாது. நாங்கள் மருதமலைக்கு போயிருக்கோம். மருதமலைக்குமே மோஸ்ட்லி நாங்கள் வண்டியில் போயிடுவோம், இல்லை பஸ்ஸில் போயிடுவோம். படியில் மேக்ஸிமம் நாங்கள் போக மாட்டோம். நான் பாத யாத்திரை போகும்போது தான் நான் வந்து படியில் போனதே. அப்பாவே போனாலுமே வண்டியில் போயிடுவார், இல்லை பஸ்ஸில் போயிடுவார். இப்படி நடந்து போனது கிடையாது. அதுவும் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி, சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப கடினமான வழி தான். அப்புறம் வந்தோடனே அப்பா வந்து சாமி கும்பிட்டாங்க. பின்னாடி வந்து குரங்கு நண்பர் வந்து நின்றுட்டு இருந்தார். திடீர்னு வந்துட்டார் பக்கத்தில். அப்புறம் என்ன எதுவும் பண்ணிடாத சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதை ஒரு ரெண்டு மூணு வீடியோலாம் எடுத்துகிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பித்தோம். தொள்ளாயிரத்தி முப்பது அந்த படியில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அங்கே ஒரு சாமி இருந்தாங்க, அவங்கள கும்பிட்டோம். ஆயிரம் படி அப்படின்றத பார்க்கும்போது தான் வந்துட்டு மனசில் ஒரு உற்சாகமே வந்தது. ஆனால் நம்ம வந்து சொல்கிறோம்ல, இது நம்ம இப் நான் சொல்கிறேன்ல, இப்போ நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னு. ஆனால் ஒரு மாடு ரெண்டு பக்கமுமே வந்துட்டு ஒரு கூடை மாதிரி கட்டிடுவாங்களாமா. அதில் தான் சாமிக்கான பொருட்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு அதோட தண்ணி எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போகுமாமா. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருந்தது. ஸோ நீங்கள் இந்த வரலாறை வந்து போட்டு பாருங்கள், ஓகேவா, கூகுளில். நாங்கள் இந்த வேலை பார்த்ததுக்கப்புறம் தான் மனசு நிம்மதியாச்சு. இந்த வேல்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் படி தான் மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாருங்கள், இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டோமா, அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த ஆர்ச் மாதிரி இருக்குல்ல, அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் மேலே நடக்க ஆரம்பித்தோம். சின்ன சின்ன தம்பிங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அப்பாடா இதே முடிஞ்சிருச்சா, போயிடலாண்டா போயிடலாண்டான்ட்டு. அப்புறம் இன்னும் படி இருக்குது, இந்த படி. அவன் சொன்னான், டே எவ்வளவோ வந்துட்டு இதை போக மாட்டோமான்னு சொல்லி படப்படப்படன்னு குழந்தைகளாக அவ்வளோ ஸ்பீடாக ஏறிடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மேலே நடக்க ஆரம்பித்தோம். ஏன்னா மேலே போக போக ரொம்ப செங்குத்தாக இருக்கா, கொஞ்சம் வந்துட்டு மூச்சு ரொம்ப வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் முருகரை போய் இது ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் தான். பார்க்கும்போது கோவில் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் முருகர் கோயில். அப்புறம் ஒரு வழியாக ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிக்கட்டுகளையும் தாண்டி நம்மளோட முருகரை பார்க்குறதுக்கு மேலே வந்தாச்சு. வந்தோடனே கோவில் சூப்பராக இருந்தது. சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அம்மா கொஞ்சம் கால் வலிக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு என்னென்னா எங்கள் அப்பா நடந்து வந்துட்டு இருந்தார். எங்கள் அப்பா கிட்ட கே பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் எங்களை மேலே போக சொல்லிட்டு எங்கள் அப்பா நடந்து வந்துட்டு இருந்தாரா, அப்புறம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன, மேலே வந்துட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அம்மா கொஞ்சம் நேரம் படுக்கிறேன்னு சொன்னாங்க. இந்த இங்கே மண்டபம் மாதிரி இருக்கும், ஓகேவா. ஸோ அங்கே போய் கொஞ்சம் நேரம் அம்மா படுக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மாவை படுக்க வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் அப்பா போய் விளக்கு, தேங்காய், பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் எல்லாருமே வந்துட்டு தீபம் ஏற்றினோம். அப்போவுமே எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, ஜமுனா வந்து ஏற்று அப்படின்னு தான் சொன்னார். இது இது வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி நிறையா பேர்த்துக்கு இருக்கும். அதெல்லாம் ரொம்ப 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 எமோஷ்னல் ஆகும், ரொம்ப வலியை கொடுக்கும். பட் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நான் விலாக் எடுக்கிறேன்ல, விலாக் எடுக்கும்போது என்னை தாண்டி மற்றவங்கள தான் நான் நான் வந்து வீடியோவில் நிறையா காமிச்சிருப்பேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வீடியோ எடு வீடியோ எடுக்க என்னை யாரும் வீடியோ எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் என் தங்கச்சிக்கிட்ட சொன்னாலும் அவளும் கண்டினியூவாக எடுக்க மாட்டாள். என் தம்பிகிட்ட சொன்னோம்னா அவனும் எடுக்க மாட்டான். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, என்ன கண் கொடுக்கணுமோ அதை மட்டும் சொல்லிவிட்டு அதை மட்டும்தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு கோயிலுக்கு வந்தவங்களே நிறைய பேர் ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிகிட்டே வந்தேன், பாரு அவங்க எவ்வளோ எடுத்து கொடுக்குறாங்க. என் என் தம்பிகிட்ட ஒரு ஃபோட்டோ எடுனா அப்படின்னா எடுக்க மாட்டான்பா, நீங்கள் எடுத்துக்கோ அப்படிம்பா. நம்மளே எப்படி நம் எடுத்தால் அது கரெக்டாக ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சரி அதுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே அது அனுபவிச்சிருக்கேன் தான். பட் இப்போது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக ஆகும், எமோஷ்னலாக ஆகிறேன்.
பட் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் சாமியை கும்பிட்டு வரும்போது இவங்க வந்து எல்லாத்துக்குமே பட்டை போட்டு விடுவாங்க. அப்பாவுக்கு கீழே வந்து சந்தனம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரி மேலே வந்து இவர்கிட்டயே வந்து சந்தனத்தையும் பூசிட்டு, சந்தனம் பூசினதுக்கு பத்து ரூபா வாங்கினாரு. ஆளுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா. சரி கோயிலுக்கு வந்திருக்கோம், ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாருமே வச்சோம். வச்சுட்டு உள்ளே இருக்கிற சாமிகளை கும்பிட்டுட்டு நல்லபடியாக கும்பிட்டோம். நிறைய சன்னிதானம் இருக்குது. கோவில் அப்படியே அமைதியாக இருக்குது, நீட்டாக. ஸோ நல்லபடியாக சுற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, ஸோ பக்கத்தில் வந்துட்டு அருள்மிகு அமிர்தவல்லி சுந்தரவல்லி சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குகை இருக்குதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கேயும் போனால் ஒரு கொஞ்சம் படி இருந்தது. அது எல்லாத்தையும் போயிட்டு மேலே வந்து நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு அதுக்கு மேலே சித்தர் சித்தர் வழிபாடு பண்ணுற இடம் இருக்குது. அங்கே போகணும், அங்கேயும் சாமி கும்பிடணும் அப்படின்னாங்க. பட் எங்களால் வந்துட்டு அம்மானால் வர முடியல. சரி சொல்லிட்டு நாங்கள் கீழே போகிறோம்ப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியா சொல்லியாச்சு. அப்பாவும் தம்பியும் சித்தர் குகைக்கு வந்துட்டு போயிட்டாங்க. போயிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுருந்தோம். அம்மா சந்தன குங்குமம் வைக்கணும்னு சொல்லிட்டு பை கேட்டாங்க. பையில் வந்து மாங்காய்லாம் வச்சுருந்தோம். அந்த கவர் சவுண்டு கேட்டோன்னே குரங்கு வந்து என் மேலே தாவிடுச்சு. அப்புறம் அதை தள்ளி விட்டுட்டு ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லைடான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டு நாங்கள் கீழே வந்துட்டோம். கீழே வந்து அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் அப்பாவும் தம்பியும் வந்துட்டாங்க. வந்தோடனே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசிட்டு, தேங்காய் இருந்தது, தேங்காவெல்லாம் உடச்சி சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு வாட்டர் பாட்டில் ரெண்டு வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அப்பா இப்படி ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே நடந்தோம்னா அந்த களைப்பு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அப்படியே வந்து போயிட்டு இருந்தார்.
பார்த்துட்டு இருந்தேன். ஐயோ.
நீங்கள் நாலு பேரும் தெரியுறீங்களா? ஹாய் சொல்லு.
ஹாய்.
பேர் பேர் சொல்லிடு, பேர் சொல்லிடு.
I am Dharanya. என் பேர் honesty.
I am Sivaranjani.
Hi Marthi. மூச்சு வாங்குதுப்பா.
ஸோ இவங்க இப்போ தான் வந்து மேலே ஏறுறாங்க, நாங்கள் இறங்கி போய்கிட்டு இருக்கோம்.
ஹாய் Hi, bye bye bye.
So அவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்த்து பேசினாங்க. அவங்களுக்கு பேசிட்டு அவங்களுக்கெல்லாம் பாய் சொல்லிவிட்டு வந்துட்டோம். வரும்போது அப்பா வந்து சிவன் மலைக்கு போகணும் அப்படின்னாரு. இது நான் வந்து என்னோடய ஃபோனு சுவிட்ச் ஆஃபு, ஃபுல்லாக செத்து போச்சு. அப்புறம் என் தம்பியோட ஃபோனில் தான் வந்துட்டு நான் வீடியோ எடுத்தேன். சிவன் மலைக்கு வந்து போனோம். என் தம்பி ஏற்கனவே இந்த சிவன் மலைக்கு போயிருக்கான். ஏன்னா ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டுட்டு எங்கள் சித்தப்பா கூட இங்கே போயிருக்கேன்னு சொன்னான். அது எப்போனா இந்த கோயில்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் அவனுக்கே தெரியும் இந்த கோவில் தான் அப்படின்ட்டு. அப்புறம் என்ட்ரன்ஸில் இங்கே வந்து பஸ்ஸு, அப்புறம் காரு, வண்டி எல்லாமே அலௌடு. அதுக்கு வந்து இருபது ரூபா டோக்கன். இது வந்து எப்போவுமே வந்துட்டு சன்னிதானத்தை வந்து க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. எப்போனா மு க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படின்னா இது க்ளோஸ் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து காரை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேலே போனால் ஏதோ ஒரு இந்த ஊட்டி அந்த அந்த கோத்தகிரி அந்த மாதிரி இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அது ரோடும் சரி, மேலேருந்து பார்க்கும்போதும் சரி, ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் கோவிலுக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் கோவில். கோவிலுக்கு வந்துட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு மேலே போய் விளக்கு வாங்கிட்டு விளக்கை ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து கோவில் இருந்துச்சு. அங்கே அப்பா வந்து மாலை அப்புறம் தேங்காய் பழம் எல்லாமே வாங்கிட்டு இருந்தார். நான் ஆஸ் யூஷுவல் நம்ம முருகர் ஃபோட்டோ எங்கடா இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் வேல் அப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு உள்ளே போய் சாமியும் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் நாங்கள் கிளம்புற நேரத்தில் தங்கத்தேர் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது ஏதோ அவங்க வேண்டியிருந்தாங்க போல், அங்கே இருக்கவங்க. அவங்க வந்து தங்கத்தேர் இழுத்தாங்க. அப்புறம் நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு அப்பா வந்து கொஞ்சம் புளியோதரையும் தேங் என்னது பொங்கலும் வாங்கி கொடுத்தாரு. சாப்பிட்டோம். எப்போது நாங்கள் காலையில் அந்த பதினோரு மணி பதினொன்னே காலுக்கு சாப்பிட்டோம் தானே, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடவே இல்லை. அப்படியே நடந்து நடந்து தண்ணி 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 தண்ணியை மட்டுமே தான் குடிச்சிட்டு வந்தோம். நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே இறங்கி வந்துட்டோம். வந்த உடனே கீழே இருந்து பார்க்கும்போது அழகாக இருந்தது, மேலே வந்து தேரை இழுத்து உள்ளே கொண்டு போகிறது. அப்புறம் நானும் எங்கள் அம்மாவும் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்புறம் எங்கள் அம்மா வந்து ரெஸ்ட் ரூம் எல்லாம் போகணுன்னு சொல்லிட்டு போயிட்டு தம்பி கார் எடுத்துகிட்டு வந்தான். அது வரைக்கும் நானும் என் தங்கச்சியும் கீழே நின்றுட்டு இருந்தோம். கீழே இருந்து பார்த்தா தேர் அப்போ தான் வந்து கரெக்டாக உள்ளே கொண்டு போகிறாங்க. நல்லா பூஜை பண்ணி உள்ளே கொண்டு கொண்டு போனாங்க. அப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு நிறைய சேவல் இருந்தது, ஆடு இருந்தது. நேர்ந்து இங்கேயே விட்டுருவாங்க போல். ஸோ சாமிக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு வானம் ரொம்ப அழகாக இருந்தது. அது எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வரும்போது வண்டி மக்கர்னா மக்கர், அந்த மக்கர் இந்த மக்கரில் மக்கர் பண்ணி அப்புறம் நடு ரோட்டில் நின்று தள்ளு தள்ளுன்னு தள்ளி ஒரு எத்தனை மணிக்கு வந்தோம், பதினொன்னே காலுக்கு நாங்கள் வீட்டுக்கு போனோம். ரூட்டு தெரியாமல் ரூட்டு வேறு ரூட்டுக்கு போய் ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தோம். வீடு வந்து சேர்ந்த உடனே தூங்கியாச்சு. ஸோ இந்த டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். ஓகே, பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you so much. ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க.